செஞ்சுதான் அந்த மூணு மகளையும் காப்பாத்துறாங்க அவருடைய அம்மா கொஞ்ச நாளைக்கு விதவை ஆயிட்டாங்க அவங்க விதவியான அவங்களுக்கு தனது மகள் தான் எல்லாமே அப்படின்னு அவளோட மகள்களை சந்தோஷமா வந்து வளர்த்துட்டு இருக்காங்க அதே நேரத்துல அந்த மூன்று மகளும் எப்பொழுதும் வெளில போயிட்டு வந்தா இது போல நமக்கு இருக்கிற ஒரே தலை நம்ம அம்மா தான் நம்ம இந்த கிராமத்தை விட்டு வெளியில சிட்டில போய் வாழ்ந்தோம்னா நல்லா சந்தோஷமா வந்து வாழ்ந்துருக்கலாம் இருக்கலாம் ஒரு பெரிய ஒரு வீடு பங்களா காரு அப்படின்னு நம்ம வந்து சந்தோஷமா வாழலாம் அப்படின்னும் அவங்க வந்து பேசிக்கிறாங்க அதே நேரத்துல நமக்கு ஒரு பெரிய ஒரு சுமையா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு எப்பொழுதுமே வருத்தப்பட்டு இருப்பாங்க அந்த பெண்மணி எப்போதுமே அவங்க பக்கத்துல அவங்க பேங்க் புக்கும் அது பக்கத்துல ஒரு லெட்டர் வந்துருக்கும் அவருடைய கணவர் இறந்த பிறகு பென்ஷனும் இன்சூரன்ஸ் பணமோ அவங்க வந்து வச்சிருக்காங்க அவங்க குறைஞ்சபட்சம் ஒரு பத்து லட்ச வச்சிருக்காங்க வந்துருக்காங்க இப்பதான் இந்த மூணு மகளும் இப்படி பேசிக்கிறாங்க இவங்க போயிட்டாங்கன்னா இந்த பணத்தை எடுத்துட்டு நம்ம சிட்டில போய் சந்தோஷமா வந்து வாழ்ந்துருக்கலாம் அப்படின்னு அவங்க சொல்றாங்க இப்பதான் திடீர்னு ஒரு நாள் அவங்களுக்கு உடம்பு சரியில்லாம போகுது அவங்க பேரு பாத்திமா பாத்திமாவுக்கு உடம்பு சரியில்லாம போகுது இப்போ அந்த மூணு மகளும் மருத்துவமனைக்கு அந்த ஆச்சு போறாங்க மருத்துவமனையில பரிசோதிச்ச டாக்டர் என்ன சொல்றாருன்னா இது போல உங்க அம்மாவுக்கு புற்றுநோய் ஆரம்ப கட்டத்துல இருக்கு இதுக்கு அஞ்சு லட்ச செலவாகும் அப்படின்னு அவங்க சொல்றாங்க இப்போ அவருடைய அம்மாவை நேரம் வீட்டுக்கு வந்து அச்சு வராங்க வீட்டுக்காட்சி வந்து அவங்க படுத்த படுக்கையா வந்து இப்போ அந்த மூணு மகளும் இப்படி பேசுகிறாங்க அதாவது நமது அம்மா மேல மூணு மாசம் இல்லைன்னா ஆறு மாசம் தான் வந்து இருப்பாங்க அவங்களுக்கு புற்றுநோய் பாதிக்கப்பட்டிருக்கு அவங்க இருக்கிறதால நம்ம வெளியில கூட போக முடியல நம்ம சிட்டிலே வந்து வாழ முடியல அதனால நம்ம அம்மா மூணு மாசம் தான் வந்து வாழ்வாங்க அதுக்காக நம்ம அஞ்சு லட்சம் செலவு பண்ணுமா அதெல்லாம் செலவு பண்ண இந்த பணத்தை எடுத்துட்டு போயிட்டு நம்ம சிட்டில வந்து வாழலாம் அப்படின்னு சொல்றாங்க ஏன்னா அதுல பெரிய மகள்கள் வந்து சிட்டில அவ படிக்கும்போது ஒரு இளைஞனை வந்து விரும்பினா அதனால அந்த இளைஞனை கல்யாணம் பண்ணிட்டு அவ வாழான்றது அவருடைய திட்டமா இருக்கு இந்த நேரத்தில் தான் அவள் இப்படி சொல்கிறா இது போல் அம்மாவுக்கு எந்த செலவும் பண்ண வேணாம் இந்த பணம் நமக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அவங்க இறந்துருவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க இப்போ நாளுக்கு நாள் இப்படி வந்து போயிட்டு இருக்கு நாளுக்கு நாள் அவனுடைய அம்மா ஒரு சுமையாக வந்து பார்க்குறாங்க அதாவது குழந்தையில அந்த மூணு மகளையும் எந்த அளவுக்கு அவங்க வந்து பாதுகாத்து வளர்த்துருப்பாங்க ஆனால் அம்மாவை ஒரு பெரிய ஒரு சுமையாக மூணு பேர் கருத ஆரம்பிக்கிறாங்க இப்போ கொஞ்ச நாள் போது அம்மாவை எவ்வளோ நாள் தான் இப்படி நம்ம பார்த்துட்டு இருக்க முடியும் நம்மளால் இவங்க இருக்கிறதால வெளியில் சுதந்திரமாக போக முடியல நம்மளுடைய வாழ்க்கையை நம்ம சுதந்திரமாக வந்து வாழ முடியாது அதனால் அம்மா சீக்கிரமே வந்து இறந்துட்டா ரொம்ப நல்லது அப்படின்னும் அவங்க வந்து போய் திரும்ப திரும்ப அந்த பெரிய மகள் இதே போலயே சொல்லிட்டு இருக்கா இதுக்காக நம்ம காலத்தை வந்து வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம் நம்ம நேரத்தை வந்து வேஸ்ட் பண்றோம் இவங்கள நம்மளே கொண்டுலாம் அப்படின்னும் அவங்க சொல்றாங்க இதுக்கு மத்த ரெண்டு பேருமே ஒத்துக்கல வேண்டாம் அப்படின்னு அவங்க சொல்லிடுறாங்க இப்பதான் ஒரு நாள் பாத்திமாமா மேலே போய் துணி காய போட்டுக்கிறாங்க இப்ப திடீர்னு அவங்க வந்து வழி கீழே விழுறாங்க அம்மானு கத்துறாங்க இப்ப அந்த மகள் எல்லாம் ஓடி பாக்குறாங்க ஓடி பார்த்தா எதுவுமே பேசாம அப்படி கிடக்குறாங்க இப்பதான் வந்து அவங்க ஓடி வந்து பார்த்து எல்லோருமே அதிர்ச்சி அதிர்ச்சி ஆகுறாங்க ஏதோ அடிபட்டு இருக்கு அப்படின்னா உடனடியாக மருத்துவமனைக்கு ஆசிரிப்போம் அப்படின்னும் அவங்க சொல்றாங்க பெரிய மகள் என்ன சொல்றாங்கன்னா எதுக்கு நம்ம தேவையில்லாம படத்தை செலவு பண்ணிட்டு அதெல்லாம் வேண்டாம் இவங்க இதுக்கு மேல இருந்து வேஸ்ட் தான் இதுக்கு மேல இருந்து எந்த ஒரு பிரோஜனமும் கிடையாது அதனால இங்கேயே நம்ம புதைச்சிடும் அப்படின்னும் அவங்க வந்து பேசிக்கிறாங்க இதை கேட்டு ரெண்டு பேருக்கு அதிர்ச்சியா இருந்தாலும் இருந்தாலும் அவங்களும் இப்ப வந்து சிட்டில போய் வாழ்றதுக்கு ரொம்பவே ஆசைப்படுறாங்க சுதந்திரமா இருக்கிறதுக்கு ரொம்ப ஆசைப்படுறாங்க அவங்க இவங்கள ஒரு சுமையா வந்து பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க நாளுக்கு நாள் இது வந்து அதிகரிச்சுட்டே இருக்கு இந்த இடத்துல தான் இந்த நிகழ்ச்சி நடந்ததும் அவங்களுக்கும் இது சரியான தோணுது ஆனது அவங்க என்ன சொல்றாங்கன்னா அவங்க உயிரோட இருக்கும்போது போது என்ன இங்கே வந்து புதைச்சிருங்க அவங்களுடைய அப்பாவை இந்த வீட்டுக்கு பின்னாடி தான் புதைச்சோம் அதே போல என்னையும் இந்த வீட்டுக்கு பின்னாடி புதைச்சிருங்க அப்படின்னு அவங்க சொல்லியிருப்பாங்க அதே போல நம்ம இங்கே புதைச்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீட்டுக்கு பின்னாடியே ஒரு பெரிய ஒரு குழியை தோண்டி அதுல வந்து புதைக்கிறாங்க இப்ப பாத்திமாவோட உதடு லெசா அசையுது அவங்க ஏதோ சொல்ல நினைக்கிறாங்க அதுல சின்ன பொண்ணு என்ன சொல்றேன்னா அம்மா இன்னும் இறக்கல அவங்களுடைய உதவு துடிக்குது அப்படின்னு அவன் சொல்றான் ஆனாலும் மற்ற ரெண்டு பேருமே அதெல்லாம் பரவாயில்ல அவங்க அப்படியே போயிடுவாங்க எதுவுமே பார்க்க வேணாம் நீங்க மூடுங்க அப்படின்னு அவங்க சொல்றாங்க இப்ப சரி அப்படியே அப்படின்னு மூணு பேருமே சேர்ந்து அவங்க வந்து மூடிட்டு உடனடியா புறப்பட்டு அங்கிருந்து சிட்டிக்கு வந்து போயிடறாங்க நகரத்துக்கு போறாங்க ஒரு வீடு வாடகை எடுத்துட்டு அவங்க வந்து தங்குறாங்க இப்ப தனியா வந்து அவங்களோட கனவுல எப்பொழுதுமே அவனுடைய அம்மா ஞாபகம் தான் வந்துருக்கும் அவங்க அம்மா கத்துறது மாதிரி காப்பாத்து காப்பாத்து அப்படின்னு சத்தம் போட்டே இருக்கிறாங்க இப்போ இந்த சவுண்ட் அவங்களுக்கு வந்து கேட்டே இருக்கு இப்பதான் அதுல ஒரு சொல்றா தனது அம்மா இது போல தினதோறும் கனவுல வந்து இருக்காங்க அப்படின்னும் அவன் சொல்றா என்னால மறக்க முடியல அப்படின்னும் ரொம்ப சோகமா சொல்றான் இப்போ பெரிய பொண்ணு அம்மாவை பத்தி பேசி நேரத்தை வேஸ்ட் பண்ண தேவையில்ல நாலஞ்சு நாள் கடந்துருச்சு அவங்கள பத்தி நம்ம பேசிட்டே பார்த்தோம்னா நமக்கு நேரம் தான் வேஸ்ட் அதனால கடந்த காலத்தை மறந்துடுவோம் மறந்துட்டு சந்தோஷமா வந்து வாழ்வோம் அப்படின்னும் அவர் சொல்றா இப்போ நாட்கள் ஓடுது இன்னும் அவங்களுடைய குரல் கேட்டுட்டே தான் இருக்கு இப்பதான் அவங்கள்ட்ட இருந்து இருந்த பவுன் இருக்கு இப்பதான் அவங்க என்ன சொல்றாங்கன்னா அவங்களுடைய பவுனு நம்ம கையில இருக்கு தான் இப்படி நம்ம கனவு வருது நம்ம அவங்களுடைய கல்லறையிலே போச்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய பவுனு தங்கம் எல்லாத்தையுமே திரும்ப கொண்டு போய் அவங்களை சமாதிலேயே போச்சுட்டு வந்து பெரிய பொண்ணு ஒரு தொழிலதிபர் பையனை ஒரு பணக்காரனை காதலிக்கிறார் அந்த பணக்காரர்களுக்கு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி அவனுடைய அம்மா வந்து இறந்துட்டாங்க அதனால அதனால அவனுடைய அப்பாவும் பிரிஞ்சிட்டாரு இப்ப அந்த மூணு பேர் மட்டும் தனியா வந்திருக்கிறாங்க அதனால இப்போ என்ன பண்ணா பெரிய பொண்ணு அவனுடைய காதலிச்சவன அவன் கரை முடிக்கிறான் இப்ப அவனே கல்யாணம் பண்ணிக்கிறான் கொஞ்ச நாள்ல அந்த மற்ற ரெண்டு பேரையும் அவனுடைய சகோதரர்களே கல்யாணம் பண்ணிக்கிறாங்க இப்போ அவங்க மூணு பேரும் சந்தோஷமா வந்து வந்திருக்காங்க இப்போ அவங்க மூணு பேரும் சேர்ந்துட்டு நம்ம மூணு பேரும் ஒரு கடையை வந்து தொடக்கலாம் ஒரு பெரிய ஒரு பிசினஸ் வந்து பண்ணலாம் அப்படின்னு அவங்க சொல்றாங்க சொந்தமா கடை வைக்கிறாங்க நினைச்ச மாதிரியே சந்தோஷமாவே பிசினஸ் வந்து பண்றாங்க நல்ல வியாபாரம் நடக்குது இப்போ அவங்களுடைய சம்பாத்தியத்திலேயே சொந்த வீடு வாங்குறாங்க கார் வாங்குறாங்க நினைச்ச மாதிரி சந்தோஷமா வந்து வாழ்ந்து ஒரு வருஷம் கிடைக்குது அவங்களுக்கு எல்லாம் குழந்தைகளும் பிறக்குது திடீர்னு ஒரு அதிர்ச்சியான சம்பவம் நடக்குது ஏன்னா அந்த மூணு பேருடைய கணவர்களுடைய பிசினஸ் திடீர்னு சரிவு வந்து ஏற்படுது இப்போ அவங்க எல்லாமே அதிர்ச்சி ஆகுறாங்க இந்த இடத்துல தான் தனித்தனியா வாழ்ந்தவங்க எல்லாம் ஒரே வீட்டிலேயே வராங்க ஏன்னா அவங்களுடைய பிசினஸ் எல்லாம் சரிஞ்சிருச்சு இப்போ பிசினஸ் இழுத்து முடித்து அவங்க வீட்டுல இருக்கிறாங்க இப்போ ஒரே வீட்டுல இருந்து இருக்கத்துல அந்த வீடு சின்ன வீடாவது ஏன்னா அவங்களுக்கு வேற வழி இல்ல அவங்க கட்டின வீடெல்லாம் வித்து எவ்வளவு வந்து கடனை வந்து அடைச்சு பாக்குறாங்க எல்லாத்தையும் வித்து அடைச்சு கூட கடன் வந்து முடியல இப்ப அவங்களுடைய கடைகள்லயும் கொஞ்சம் கொஞ்சமா பிசினஸ் சரியா ஆரம்பிக்குது இப்ப அவங்க எல்லோருக்குமே மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி இப்ப சின்ன பொண்ணு என்ன சொல்றானா நம்ம அம்மாவோட பாவம் தான் நம்ம இப்படி வந்து ஆட்டி படைக்குது அப்படின்னு அவன் சொல்றான் அவன் மூத்த என்ன சொல்றானா அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது நம்மளுடைய வேலையை நம்ம வந்து ஒழுங்கா பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பண்றாங்க ஆனா அதே நேரத்துல அடுத்த சில நாள்ல அந்த கடைகளும் யுத்தம் மூடப்படுது இப்ப ஒரே வீட்டுல இருந்து இருக்கிறாங்க இப்ப நாளுக்கு நாள் சண்டை வந்து அதிகரிச்சுட்டே இருக்கு சகோதரர்கள் எல்லாருமே அவங்களும் ஒருத்தருக்கு ஒருத்தரை சண்டை போட்டுக்கிறாங்க இப்ப குடும்பத்துல போட்டியா வந்திருக்குது இருக்குது சகோதரிகளுக்கு கூட நாளுக்கு நாள் சண்டை அதிகரிச்சுட்டு பெருகிட்டே இருந்திருக்கு இப்ப அவங்களுக்கு ஒண்ணுமே புரியல ஒண்ணுமே சமாளிக்க முடியல சொல்லிட்டு இப்ப எல்லோருமே பிரச்சனையிலே போயிட்டு இருக்கு இந்த இடத்துல தான் அவங்களுக்கு ஒரு ஐடியா அதாவது நம்ம ஊர்ல உள்ள நம்ம வாழ்ந்த இடத்தை வித்துட்டு வந்து இவங்களுடைய கடன்களை மேல வந்து அடைச்சிட்டோம்னா நம்ம சந்தோஷமா வந்து வாழலாம் அப்படின்னும் அவங்க திட்டம் போடுறாங்க சரி அப்படின்னு அந்த மூணு பேரும் ஒத்துக்கிறாங்க அவங்க மூணு பேருமே இப்ப வந்து அவங்க சொந்த கிராமத்துக்கு வராங்க அவங்க வரும்போது அவங்க சின்ன வயசுல வாழ்ந்த அந்த பகுதி எல்லாமே அவங்களுக்கு ஞாபகம் வருது அந்த ஊர் மக்கள் எல்லாருமே வித்தியாசமா பாத்துருக்காங்க இப்பதான் அவங்க இருந்த வீட்ட அவங்க பாக்குறாங்க ஆனா திடீர்னு அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஷாக்கு ஆலமரத்து கடையில் தான் அவங்களுடைய வீடு இருந்தது ஆனா ஆலமரத்தாண்டி மிகப்பெரிய ஒரு பில்டிங் அங்க வந்துருக்குது இருக்குது அதை பார்த்து அதிர்ச்சி ஆகுறாங்க நம்ம இருந்த இடத்துல எப்படி திடீர்னு இவ்வளவு பெரிய பில்டிங் வந்து வந்தது இவ்வளவு பெரிய மாளிகை வந்தது அப்படின்னு அதிர்ச்சி ஆகுறாங்க வேற யாரோ நம்ம இடத்த அக்கிரமிச்சிட்டாங்க அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க இந்த இடத்துல தான் கதவு தட்டுறாங்க கதவு தட்டி உள்ள யார் இருக்காங்க அப்படின்னு கதவு தட்டுறாங்க யாருமே கதவு தரக்கல இப்ப சரி அப்படின்னு உள்ள போய் பாக்குறாங்க அங்க அவங்களுடைய சமாதி வந்துருக்குது அதாவது அவருடைய அப்பா சமாதி அங்க கட்டி இருக்கு அம்மா சமாதியும் பக்கத்துல இருக்கு அந்த சமாதியில மிகவும் வலிமையானவங்க இவங்க அப்படின்னு இவங்க ஆன்மா நிலைத்து நிற்கும் அப்படின்னு அதுல இருந்து எழுதிருக்கு இப்போ அதை பார்த்து எல்லோருமே வந்து ஆச்சரியப்படுறாங்க எல்லா இடத்தையும் பாக்குறாங்க ரொம்ப அதிர்ச்சி ஆகுறாங்க இப்பதான் திடீர்னு அங்க ஒரு இளைஞர் நிற்கிறான் இந்த இடத்துல தான் யார் நீங்க எங்களுடைய இடத்த எப்படி நீங்க அக்கிரமிச்சிங்க அப்படின்னா அவங்க வந்து கேட்கறாங்க இப்பதான் அவன் சொல்றான் ஆம்பேரு அக்பர் அக்பர் சொல்றான் நான் அக்கிரமிக்கல நான் வந்து பாத்திமா மகன் தான் அப்படின்னு சொல்றாங்க இந்த இடத்துல தான் அவங்களுக்கு ஒரே அதிர்ச்சி ஏன்னா பாத்திமா அம்மாவுக்கு மொத்தம் நான்கு குழந்தைங்க அதுல முதலாவது குழந்தை ஆண் குழந்தை இவன் தான் அதாவது அக்பர் பிறந்து கொஞ்ச நாள்லயே பாத்திமாவோட மாமியாவுக்கும் அவங்களுக்கும் பயங்கரமா சண்டையாவது இந்த நேரத்துல தான் அக்பரை நான் தூக்கிட்டு போறேன்னு சொல்லிட்டு அக்பருடைய பாட்டி அவனை தூக்கிட்டு போயிடுறாங்க இந்த நேரத்துல பாத்திமா ரொம்ப வருத்தப்பட்டு வீட்டுல வந்து அதுக்கு பிறகு நாலாவது நாளாவ பாட்டி வீட்லயே அக்பர் வந்து வளர்றான் அதுக்கு பிறகு பிறந்த மூணு மகள்களையும் அவன் வந்து வளர்த்துட்டு இருக்கா அந்த நேரத்துல இந்த மகனை பத்தி அவன் ஒரு நாளும் சொன்னதே கிடையாது ஏன் சொல்லு அப்படின்னா அவங்களுடைய மாமியார் மேல இருந்த ஆத்திரம் நம்ம மகன் நம்மளை பார்க்க வரல என்ற கோபத்தில் பாத்திமா வந்து இருந்திருக்காங்க இதனால தான் அவங்க வந்து வெளில சொல்லாமல் இருக்கிறாங்க நான் தான் அவனுடைய முதன் மகன் அப்படின்னு அவன் சொல்கிறான் இதை கேட்டு இல்லவே இல்லை எங்களுக்கு அண்ணனே கிடையாது நீ வந்து பொய் சொல்கிற அப்படின்னும் அவங்க சொல்கிறாங்க இப்போ தான் திடீர்னு பின்னாடி ஒரு உருவம் நிற்கிது அந்த உருவத்தை பார்த்து மூணு பேரும் அதிர்ச்சியில் உரைஞ்ச போய் நிற்கிறாங்க இது யார்னா அது பாத்திமா அம்மா தான் அம்மாவா நீங்கள் எப்படிமா அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க ஏன்னா பாத்திமா அம்மாவை புதைச்சதே அவங்க தான் அவங்க ஏழை புதைச்சிட்டு அந்த ஊரை விட்டு அவங்க விளையாடாங்க ஆனால் அவங்களே வந்து நிற்கும் போது அவங்களால புரிஞ்சிக்கவே முடியல அவங்க வாயில வார்த்தையே வரல இப்பதான் நேரா பாத்திமாமா பக்கத்துல வராங்க நீங்க பேசுறதுக்கு தகுதியே இல்லாதவங்க எதுக்காக வந்தீங்க அப்படின்னு அவங்க வந்து கேக்குறாங்க இப்போ அவங்க மூணு பேருமே ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிறாங்க நீங்க வந்து போய் சொல்றீங்க இதுல ஏதோ நாடகம் இருக்கு அப்படின்னு அவங்க மூணு பேர் சொல்றாங்க இந்த சொத்தெல்லாம் நாங்க வித்துட்டு போலான்னு தான் நாங்க வந்திருக்கோம் அப்படின்னு அவங்க வந்து சொல்றாங்க அந்த பெரிய மகளை அவ ஓங்கி பாத்திமா வந்து அறையறாங்க உங்களுக்கு எல்லாம் ஒரு அஞ்சு நிமிஷம் டைம் தரேன் அதுக்குள்ள அந்த வீட்டுக்கு வெளியாவலனா உடனே போலீஸ் வரும் அப்படின்னு அவங்க சொல்றாங்க இப்பதான் அவன் சொல்றான் நான் ஒரு நாள் திடீர்னு என்னோட பாட்டி வந்து இறந்துட்டாங்க நான் இப்பதான் நாள் திடீர்னு அம்மாவை பார்க்க போகலான்னு நான் இங்கேருந்து இந்த ஊருக்கு வந்தேன் ஊருக்கு வந்தபோது கல்லறையிலேருந்து ஏதோ சத்தம் வருது யாரோ அடிக்கிற மாதிரி சத்தம் கேட்டது இந்த இடத்துல தான் நான் தோண்டி பார்த்தேன் அம்மா வந்து உயிரோடு இருந்தாங்க அப்போ நடந்த விஷயத்தெல்லாம் சொன்னாங்க அப்படின்னும் அவன் சொல்கிறான் ஆ பிறகு பாத்திமா சொல்ல ஆரம்பிக்கிறாங்க நீங்கள் மூணு பேரும் என் முகத்திலே முடிக்கிறது தகுதி இல்லாதவங்க அதாவது நான் மாடியில் துணி காய போட்டிருந்தேன் அப்போ திடீர்னு வந்து யாரோ என் பின்னாடி வந்து அடிச்சாங்க அது யாருன்னு பார்த்தா பெரிய மகள் தான் ஆ நீ அடித்த பிறகு நான் மயம் கீழே விழுந்தேன் ஆனாலும் அப்போ ஏதோ சொல்லணும்னு நான் வந்தேன் திடீர்னு திரும்பவும் மூச்சை பிடிச்சி அழைத்துட்டேன் இப்ப நான் கீழே விழுந்து கிடந்த உயிரோடையே என்ன வந்து புதைச்சிங்க நான் எவ்வளோ போராடினேன் ஆனாலும் என்னால வந்து முடியல கொஞ்சம் நேரம் கழித்து யாரோ என்னை வந்து தூக்குறாங்க அது வந்து இவன் தான் என்னுடைய மகனை தான் வந்து என்ன வந்து காப்பாத்தனா அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய புற்றுநோய் ஆரம்ப தான் அதனால உடனடியாக நடந்த விஷயத்த எல்லாமே சொல்லி எனக்கு ஒரு அக்பர் எனது மாமியார் அனைத்து சுத்தியுமே அக்பர் மேலதான் எழுதியிருக்காங்க அதனால கோடிக்கணக்கான ரூபாய் சுத்து எங்களுக்கே வந்துருச்சு அப்படின்னு நாங்க ரொம்ப சந்தோஷப்பட்டோம் ஏன்னா சண்டைப்பட்டு போகும்போது அவங்க ஒரு ரூபா கூட எங்களுக்கு தரல எங்களை தனியா விட்டாங்க இப்ப இந்த விஷயத்த அவன் சொல்லும் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது ஆனா உங்களை நினைக்கும் போது தான் எனக்கு ரொம்ப வருத்தமா இருந்தது இப்போ அவன் உடனடியாக அவன் ஹாஸ்பிட்டல் ஆச்சு போனால் என்ன வந்து செக் பண்ணா புற்றுநோயாள ஆரம்ப கட்டத்தில் இருக்கிறதால என்ன வந்து சீக்கிரமே குணப்படுத்துறாங்க இப்போ குணப்படுத்தி நான் சந்தோஷமா இப்போ வந்து வாழ்ந்துருக்கிறேன் இப்போ நீங்க வந்துட்டீங்களா இப்போ அடுத்த ஒரு நிமிஷம் நீங்க நின்னா கூட போலீஸை ஃபோன் பண்ணி நடந்த விஷயத்தை எல்லாமே சொல்லி உங்களை மூணு பேருமே நான் ஜெயிலில் போட்டுருவோம் அப்படின்னும் அவங்க சொல்றாங்க இதை கேட்டு அவங்க ஒரு நிமிஷம் அதிர்ச்சியில வரைஞ்சு போறாங்க இப்போ மூணு பேரும் வெக்கிச்சு போய் வீட்டை விட்டு வெளியாகி இப்போ சிட்டிக்கு வராங்க இப்போ சிட்டில வந்து அவங்க மூணு பேரும் நினைக்கிறாங்க மிகப்பெரிய தப்பு பண்ணிட்டோம் அம்மாவுக்கு நம்ம பண்ணது மிகப்பெரிய துரோகம் அம்மாவை நம்ம இப்படி பண்றக்கூடாது அம்மாவோட பேச்சை கேட்டிருந்தோம் அப்படின்னா அம்மாவை காப்பாற்றினோம் அப்படின்னா நல்ல நிலமையில இருந்திருப்போம் ஆனாலும் தப்பு செஞ்சோம் அப்படின்னு மூணு பேரும் ரொம்ப வந்து வருத்தப்படுறாங்க இப்ப ஏழ்மையான நிலையில் வாழ்ந்துருக்கிறாங்க இது கொஞ்ச நாளைக்கு பிறகு அவங்களே பேட்டி கொடுக்கும்போது தான் இது உலகத்தே தெரிஞ்சது ஓகே நம்ம இந்த எப்படி பிரச்சனை மீண்டும் இடத்துக்கு செஞ்சுப்போம் நன்றி வணக்கம்